நாமக்கல் அருகே ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை முன்னாள் எம்.எல்.ஏ நெடுஞ்செழியன் அபகரித்துக் கொண்டதாக பாதிக்கப்பட்ட இரண்டு பெண்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பரமத்திவேலூர் அருகேயுள்ள பொத்தனூர் பகுதியைச் சேர்ந்த மணிமேகலை மற்றும் மணி ஆகிய இரண்டு பெண்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். அதில் தங்களுக்கு சொந்தமான ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் பாண்டமங்கலம் பகுதியில் உள்ளதாக தெரிவித்தனர். அந்த நிலத்தை முன்னாள் கபிலர் மலை சட்டமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன் அபகரித்துக் கொண்டதாக மனுவில் குற்றம் சாட்டியுள்ளனர். அவரிடமிருந்து தங்களுடைய நிலத்தை மீட்டு தர வேண்டும் என இரண்டு பெண்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மனைவிக்கு வந்து ஒரு வா ஒரு வருஷமாக பக்கவாதம் வந்து கையும் காலையும் வேலை செய்றீங்க, படுத்து படுக்கையாக தாங்க சார் இருக்காங்க. அதனால் வந்து அவங்க பாட்னார் சொத்து ஒரு நாலு ஏக்கர் பாண்டமரத்தில் இருக்குது சார். நாலு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டுங்க. அதில் வந்து நாலு ஏக்கரில் வந்து ரெண்டு ஏக்கரை வந்து எக்ஸ்எம்எல்ஏ இப்போ நடுநிலைங்கிறவர் வாங்கிட்டாங்க சார். அதில் பிள்ளைங்கிட்ட எந்த கையெழுத்து வாங்கலைங்க, என் மனைவிக்கிட்டையும் குழந்தைகிட்ட வாங்கலைங்க. மீதி ரெண்டு ஏக்கர், மீதி இருபது சென்ட் ஒருத்தர் தனியாருக்கு வித்துட்டாருங்க, அதுக்கும் கையெழுத்து வாங்கினீங்க. மீதி வந்து ரெண்டு ஏக்கர் ஒன்பது சென்ட் இருக்குதுங்க. அந்த ரெண்டு ஏக்கர் ஒன்பது சென்ட் தாங்க நாங்கள் வந்து இப்போ பால் சிறப்பில் என் மனைவிக்கு என் குழந்தைகளுக்கு கேட்குறேங்க. அதுக்கு ஆள் பழத்தை வச்சு எங்க முடியாது போங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
பெரியப்பா வீட்டு ப- பையனுங்களுக்கு ரெண்டு ப ரெண்டு புள்ள ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணுங்க. அவங்களுக்கெல்லாம் இது கொடுத்துட்டாங்க, நிலம் கொடுத்துட்டாங்க, சொத்து பிரிச்சுட்டாங்க. நாங்கள் நிலம் கேட்டதுக்கு, பாட்டன் சொத்து கேட்டதுக்கு உங்களுக்கு நிலம் இல்லை, பங்கே இல்லை அப்படிங்கிறாப்புள்ளைங்க. அதனால சரின்னு கேஸு கே- கேஸு போடணுன்னா எங்களால் வசதி இல்லை, நாங்கள் கேஸ்லேயே பார்த்துக்க நீ அப்படிங்கிறாப்புள்ளைங்க பெரியப்பமாவை.
அந்த காலத்தில் எங்கள் பாட்டனே எங்கள் எங்கள் அத்தைங்களுக்கு தலைக்கு ஒவ்வொரு ஏக்கரை நிலம் கொடுத்தாருங்க. இப்போ இவங்க நாங்கள் டாக்டரோட பாமக வச்சு டக்கு தங்கச்சிக்கு மூணு ஏக்கரை நிலம் கொடுத்துருக்குறாருங்க. இப்போ நாங்கள் போய் கேட்டால் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் பங்கெல்லாம் எங்கே இருக்குது, போய் கோர்ட் மூலியமாக வாங்கிக்கிங்க, கேஸ் போட்டு தர மாட்டேங்கிறாங்க. சரி, நாங்கள் கோர்ட்டு மூலியமாக வந்து வாங்கிக்கிறோம் மிரட்டுறாப்ப போய் கேட்டால்.